சென்னை ராயபுரம் பகுதி சென்னை மாநகராட்சி உருது பெண்கள் தொடக்கப்பள்ளியில் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழா நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக முஸ்தபா பாய் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் வடசென்னை தொழிலதிபரும் சென்னை டெக்ஸ்டைல் உரிமையாளருமான சதீஷ், என்டர்பிரைசஸ் உரிமையாளர் தீபலட்சுமி லட்சுமணன் மற்றும் சமூக ஆர்வலர் வெங்கடேசன் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சில கருத்துக்களை நம் முன்பாக நண்பர்கள் சொல்ல இருக்கின்றார்கள். ராமன், மரியாதைக்குரிய ராமன் அவர்கள் இப்பொழுது சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்க இருக்கின்றார்.
முதற்கண் அனைவருக்கும் வணக்கம். இந்த குடியரசு தின விழாவில் வந்து இங்கே கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம 76ஆம் ஆண்டு சுதந்திர குடியரசு தினத்தை கொண்டாடுறது வந்து பெரிய, சாரி, கேட்குதுங்களா எல்லாத்துக்கும்? இந்த 76வது சுதந்திர தினத்தை கொண்டாடுறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடைக்கு வந்து இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்த அண்ணன் சதீஷ் அண்ணன் சென்னை டெக்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கும், பள்ளி நிர்வாகத்தினர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அண்ணன் பாய் அவர்களுக்கும் நன்றி. முதல்ல வந்து நம்ம வந்து இந்த அரசு பள்ளியில் படிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு அதாவது தரத்துக்கு கம்மியாக நினச்சிட்டு இருப்போம். அது இல்லை. ஏன்னா நம்ம அரசு பள்ளியில் படிக்கிறவங்க பெரிய பெரிய ஆளுங்க என்றைக்குமே பெரிய பெரிய ஆள் தான் இருக்காங்க உலகத்தில். இன்னைக்கு அதுக்கு முன்னுதாரணமாக சொல்லப்போனால் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் உலக விஞ்ஞானிகளே வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த அரசு பள்ளியில் படித்து தான் முன்னுக்கு வந்திருக்காரு. அதனால நான் என்ன சொல்றேன், நீங்கள் எல்லாருமே அரசு பள்ளி மேலே நம்பிக்கை.
இந்த 76வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு, குடியரசு தினத்தை முன்னிட்டு என்னை அழைத்து கௌரவப்படுத்தியதாக பள்ளி உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நம்ம நாடு வந்து சுதந்திரம் அடைந்து விட்டது. ஆனால் நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சும் நம்ம வந்து நம்ம நிம்மதியாக இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா நம்மளுடைய வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரத்தை வைத்து எல்லாரும் சில பேர் எடை போடுகிறார்கள். அது வந்து என்னுடைய கருத்து மாறுபட்டதாக இருக்கிறது. இந்த மாதிரி அரசு பள்ளியில் வந்து படித்தாக்கா பிள்ளைகள் எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் பலனை அடைவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஏதோ லட்சம் லட்சமாக கோடி கோடியாக எடுத்து போய் போட்டு பெரிய பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டாக்கா பெரிய படிப்பு வந்துடும் என்ற கணிப்பு வந்து ரொம்ப தவறானது. ஆனால் அரசு பள்ளியில் கிடைக்கிற அறிவுரையும் கல்வியும் அதை விட உயர்ந்தது என்று மக்கள் அறிய மாட்டேன்றார்கள்.
பள்ளியில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம பள்ளிக்கு தேவைப்படுற எல்லாமே வந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. Sir, thank you, thank you.
எனக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் சப்போர்ட்டாக என்னுடைய நண்பர் ஃபரீத் இருக்கிறாரு. நான் அழைத்த இடத்துக்கெல்லாம் வந்து என்னோடு பணியாற்றுவதற்கு வந்தவர் அவர். இந்த பள்ளியில் அன்றையிலிருந்து இருக்காரு. ஃபரீத் அவர்களுக்கு சால்வை செய்கிறது. இப்பொழுது மாணவர்களுடைய நிகழ்ச்சி ஆர்வலர், பள்ளிகளின் மீது அதிக அக்கறை கொண்டு மாணவர்களுடைய வளர்ச்சியில பங்கெடுக்கக்கூடிகின்ற டாக்டர் வெங்கடேஷ் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்.
This is March past students. ரொம்ப அழகா ரொம்ப சூப்பரா பண்ணாங்க.
மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மிக பெருசாக இருக்கும். நீங்கள் இப்போ எதிர்பார்க்குறத விட அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ சார் தண்ணி கொடுக்கும்போது சார் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதேமாரி சார் இந்த மாதிரி குறைகள் ஏதாவது இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். அதை நான் பதிவாக போட்டு நல்ல முறையாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலில் எந்த அளவுக்கு இதை மேலே வாங்கி போடணுமோ அந்த அளவுக்கு என்னுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சதீஷ் அண்ணா வந்து எனக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். நீங்கள் வரணும் இந்த ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இனி எனக்கு நிறைய ஃபங்க்ஷன் இருந்தாலும் இதை நான் முதல்ல வந்துட்டேன் அண்ணனுக்காக. வரும்போது சரி நீங்கள் பார்க்கும்போது சரி நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக எங்களுடைய முழு பங்கு இருக்குது. 100% உங்கள் கூட இருக்கும். Thank you.
Sir, ஒரு கோரிக்கை என்னன்னு சார், இதை வெளியே நம்ம கேட் இருக்கு, குப்பை இருக்குல்ல சார், ஸ்கூல் காம்பவுண்டு அது மார்னிங்.